இலங்கையில் திருமண நிகழ்வில் நடந்த பதற்ற நிலை, பலர் மீது தாக்குதல். விடுதி உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் கொலை. இலங்கையை உலுக்கிய ஆசிரியை கொலை, தாயார் அதிரடியாக கைது. வவுனியா இரட்டை கொலை தொடர்பில் நீதிமன்றின் உத்தரவு. வடமாகாணத்தில் புலம்பெயர் தமிழர்களது முதலீடுகளுக்கு ஜனாதிபதி அனுர அழைப்பு. காவல் நிலையங்களை மூடுமாறு கோரும் மக்கள், யாழில் ஜனாதிபதியிடம் முறைப்பாடு. களுத்துறை வஸ்கடுவ பிரதேசத்தில் உள்ள பிரபல கோட்டல் ஒன்றில் நேற்று முன்தினம் நடைபெற்ற திருமண நிகழ்வில் இரு குழுக்களுக்கிடையே கடுமையான மோதல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக முறைப்பாடு கிடைத்துள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். மருத்துவர் ஒருவரின் திருமணத்தின் போது இந்த மோதல் ஏற்பட்டுள்ளது. மேலும் கலந்து கொண்டவர்களில் பெரும்பாலானோர் மருத்துவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. தங்கள் நண்பரின் திருமணத்தின் போது மது அருந்திக் கொண்டிருந்த மருத்துவர்கள் குழு ஒன்று நடனமாடி மகிழ்ந்துள்ளனர். சிறிது நேரத்திலேயே அவர்களுக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் வன்முறையாக மாறியமையால் மருத்துவர்கள் குழு மோதிக்கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். திருமண விழாவில் கலந்து கொண்ட இரு தரப்பினரின் உறவினர்களும் அவர்களை கட்டுப்படுத்த முயற்சித்துள்ளனர். மோதலை தொடர்ந்து இரு குழுக்களும் களுத்துறை வடக்கு போலீஸ் நிலையம் சென்று முறைப்பாடு செய்துள்ளனர். மேலும் மோதலில் காயமடைந்த மருத்துவர்கள் சிலர் சிகிச்சைக்காக களுத்துறையில் உள்ள நாகொட மருத்துவமனைக்கு செல்வதாக போலீஸ் நிலையத்திலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இளம் தம்பதி கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியலை நீடித்து வழக்கு விசாரணையை வவுனியா நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டு சந்தேகத்தில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கொலை விசாரணை பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்ததுடன் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த வழக்கு விசாரணை வவுனியா நீதிமன்றத்தில் கடந்த வியாழக்கிழமை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபர் மேல் நீதிமன்றில் பிணை கோரி பிணை மனு விண்ணப்பித்துள்ளார். அதன் வழக்கு விசாரணை வரவுள்ளதால் விளக்கமறியலை நீடித்து வழக்கை எதிர்வரும் பிப்ரவரி பதினெட்டாம் திகதிக்கு ஒத்திவைப்பதாக வவுனியா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த வருடம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அதிகாலை வவுனியா தோணிக்கல் பகுதியில் வீடு புகுந்து தாக்குதல் நடாத்தி பெட்ரோல் ஊற்றி எரியூட்டப்பட்ட சம்பவத்தில் இளம் கணவன் மற்றும் மனைவி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முன்னைய ஜனாதிபதிகள் போன்றே வடமாகாணத்தில் புலம்பெயர் தமிழர்களது முதலீடுகளிற்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அழைப்பு விடுத்துள்ளார். வடமாகாண மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் பரந்தன், மாங்குளம் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களில் மூன்று புதிய கைத்தொழில் வலயங்கள் நிறுவப்படும் என ஜனாதிபதி அனுர யாழ்ப்பாணத்தில் இன்று தெரிவித்துள்ளார். யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களுக்கு அந்த திட்டங்களில் முதலீடு செய்யுமாறும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். அரசாங்கம் அதன் அபிவிருத்தி திட்டங்களில் வடக்கு மாகாணத்திற்கு முன்னுரிமை அளித்து பிராந்தியத்திற்கான இலக்கு முன்முயற்சிகளை உறுதி செய்து வருவதாக அனுர மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு இலங்கைக்கு இருபத்தி ஐந்து லட்சம் சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என மதிப்பிடப்பட்டுள்ள நிலையில் வடமாகாணத்தில் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக வடக்கு மாகாணத்தில் புதிய சுற்றுலா இடங்களை அரசாங்கம் அடையாளம் கண்டு அபிவிருத்தி செய்ய வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதனிடையே வல்வெட்டித்துறையிலும் அனுர தனது அமைச்சர்கள் சகிதம் பொதுமக்கள் சந்திப்பொன்றில் இன்று ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி, ராமநாதபுரம், வவுனியா, ஈச்சங்குளம் பகுதி காவல்துறையினரின் செயற்பாடுகளால் காவல் நிலையங்களை மூடுமாறு மக்கள் விரக்தியில் தன்னிடம் தெரிவித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் வியாபாரம் உள்ளிட்ட சட்டவிரோத வியாபாரங்களை கட்டுப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பதில்லை என குற்றம் சாட்டியிருந்தார். அதன்போது கருத்து தெரிவித்த பிமல் ரத்நாயக்க, தான் ராமநாதபுரம், ஈச்சங்குளம் ஆகிய பகுதிகளுக்கு மக்கள் சந்திப்புக்கு சென்ற சமயம் அப்பகுதி மக்கள் காவல்துறையினரின் விரும்பத்தகாத செயற்பாடுகளால் காவல்துறையினர் மீது நம்பிக்கை இழந்து விரக்தி நிலையில் உள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவித்தால் உடனேயே சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்களுக்கு அந்த தகவல் செல்கின்றன என தெரிவிக்கின்றனர். தமது பகுதியில் காவல் நிலையம் இருந்தும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் எதற்காக காவல் நிலையம், அதனை மூடிவிடுங்கள் என என்னிடம் தெரிவித்தனர் என மேலும் தெரிவித்துள்ளார். அதற்கு காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் பதிலளிக்கையில், கீழ்நிலை காவல்துறை உத்தியோகஸ்தர்கள் மீது நம்பிக்கையினம் இருந்தால் மேலதிகாரிகளுக்கு தகவல் வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார். அதன்போது ஜனாதிபதி வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை பகுதிகளில் இடம்பெறும் சட்டவிரோத மதுபான உற்பத்தி நிலையம் தொடர்பில் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தால் அந்த தகவல் வழங்கியவர் தொடர்பில் சட்டவிரோத மதுபான உற்பத்தியாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படுவதாக எனக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என தெரிவித்துள்ளார். காலி கினிதும பகுதியில் உள்ள விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கொலை சம்பவம் தொடர்பில் தொலைபேசி தரவு பகுப்பாய்வு மற்றும் சிசிடிவி காணொலி காட்சிகளின் ஊடாக துப்பாக்கிச் சூடு நடாத்தியவர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்கு தெரிவித்துள்ளார். கடந்த முப்பதாம் திகதி காலி கினிதும மகாபோதிவத்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் குறித்த ஏழு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை நடாத்தி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு சந்தேக நபர்களால் சுடப்பட்டதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களை அதே பகுதியில் வசிக்கும் தங்குமிடத்தின் உரிமையாளர் என்றும் கினிதும மற்றும் அம்பலாங்கொட பகுதிகளைச் சேர்ந்த இருவர் என்றும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பணப்பிரச்சினை காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளமை ஆரம்ப விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மாத்தறை மாவட்டத்தில் கம்புருப்பிட்டிய போலீஸ் பிரிவில் உள்ள வீடொன்றில் நேற்று அதிகாலை பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் தாயாரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கொலை தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது முப்பத்தி ஆறு வயது மூத்த சகோதரர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குடும்ப தகராறு காரணமாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். நேற்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் முப்பத்தி மூன்று வயது திருமணமாகாத பாடசாலை ஆசிரியை ஒருவர் கத்தி மற்றும் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடாத்திய போலீசார் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயார் போலீசாருக்கு எழுதியதாக சந்தேகப்படும் இரத்தக்கரை படிந்த கடிதத்தை கண்டுபிடித்துள்ளனர். அதில் அவர் தனது மகளை கொலை செய்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. கடிதத்தில் மகள் தனக்கு தொந்தரவாக இருந்ததாகவும் அதிகப்படியான பேராசை காரணமாக பதினான்கு ஆண்டுகளாக சொத்துக்காக சண்டையிட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொலை இடம்பெற்ற நாளில் தனது கழுத்தை நெரிக்க மகள் வந்ததால் தான் இந்த கொலையை செய்ததாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இருப்பினும் போலீசார் அந்த வீட்டிற்கு சென்றபோது எழுபத்தி ஆறு வயதான தாயாரும் அதிகப்படியான மருந்தை உட்கொண்டு நாற்காலியில் மயங்கி கிடந்துள்ளார். அவர் தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதன் காரணமாக அவர் கம்புருப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கம்புருப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கம்புருப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.